ப்ரோ ஸ்ட்ரைக் ப்ரோ, பெருசு ப்ரோ, பெருசு. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். சாயங்காலம் பிடிச்ச மீன் பெருசு, கம்பளி பூச்சி தான் மாறிச்சு. செம்ம ஸ்ட்ரைக்கு, கபாலம் வந்து அடிச்சுது. சரியான பெருசு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ரெண்டு பக்கமே ஏறிக்குது ப்ரோ, ரெண்டு பக்கமே நல்லா ஏறிச்சு. ஒரு கிலோ மேலே வரும் ப்ரோ. சரியான மெஸ். லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ராக் தான் மாறிச்சு. ஸ்பின்னர் வந்து வேறு மாதிரி இருந்தது, அதை மாற்றிட்டு இது மாதிரி போட்டேன். ஆக்ஷன் சூப்பராக வருது, அதனால் நல்லா அடிக்குது. வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், ரிசல்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி பிடிச்ச மீன் சாயங்காலம் நாலே கால் டைமு, அந்த டைமில் பிடிச்சேன். லைக் பண்ணுங்கள்.